மாஷா அல்லா, மாஷா அல்லா.
பெருத்து கிடக்கு.
ம் சரி சரி. நம்ம தோட்டத்தில் வந்து பழம் மேலே. ம் மாஷா அல்லா. ம்
அடப்ப கூப்பிடுறது.
ஆ மாஷா அல்லா. சரிங்களா? இது கதலி வாழை மரம். இது எங்களுடைய தோட்டத்தில் காய்ச்ச பழம். இதுக்கு நாங்கள் நீளத்தால் பேக கட்டினேன். கட்டினதுனால பெருத்திருக்கு மாஷா அல்லான்னு சொல்லி முஷ்கூர்ன்றதான் செஞ்சு வந்தார். கரும்பு இதை எங்கட கூட்டம் அந்த பா பாக்கியம் வந்து கண்டு வெட்டி தந்திருக்கேன். அல்லாஹ் ரெண்டு ஆயிரம் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். ம் பார்த்தீங்களா? நல்லா இருக்கு பாருங்க, நல்லா பெருத்திருக்கு மாஷா அல்லாஹ். அல்லாஹ். ஆ ம் சரி, சந்தோஷம். ம் அது வேண்டாம், எனக்கு கடியன் அவெல்லாம் இருக்கு, ஊற்றியெல்லாம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். பார்த்தீங்களா? நல்லா மாஷா அல்லாஹ் சொல்லி பெருத்து மதம் படிச்சிருக்காரு. உள்ளுக்கு பாருங்க, தண்ணி வேறு படுது. ஆ எப்படி பார்த்தீங்களா உள்ளுக்கு? ம் நல்லா பெருத்திருக்கார் மாஷா அல்லாண்டு.